திவ்ய பிரபந்த பகவத் கதாமிருதம் பகவானின் அவதார கதைகள் 4000 திவ்ய பிரபந்தங்களின் எடுத்தாளப்பட்ட பகவத் கதைகளின் விவரணம். ஸ்ரீ காஞ்சிபுரம் அண்ணங்கராச்சாரியார் எழுதியது. வராக அவதார வரலாறு. ஹிரண்யகசிபுவின் உடன் பிறந்தவனான ஹிரண்யாக்ஷன் என்னும் கொடிய அசுரன் தன் வலிமையாற் பூமியை பாயாகச் சுருட்டி எடுத்துக்கொண்டு கடலில் மூழ்கிச் சென்றபொழுது தேவர் முனிவர் முதலியோரது வேண்டுகோளினால் திருமால் மகாவராக ரூபியாகத் திருவவதரித்துக் கடலினுட்புக்கு அவ்வசுரனை நாடி கண்டு பொருது கோட்டினாற் குத்திக் கொன்று பாதாள லோகத்தைச் சார்ந்திருந்த பூமியை கோட்டினாற் குத்தி அங்கு நின்று எடுத்துக்கொண்டு வந்து பழையபடி விரித்தருளினன் என்பதாம். இப்பொழுது நடக்கிற ஸ்வேத வராக கல்பத்துக்கு முந்தின பாத்ம கல்பத்தை பற்றிய பிரளயத்தின் இறுதியில் ஸ்ரீமன் நாராயணன் ஏகார்ணவமான பிரளய ஜலத்தில் மூழ்கியிருந்த பூமியை மேலே எடுக்க நினைத்து மகாவராக ரூபியாகி கோட்டு நுனியார் பூமியை எடுத்து வந்தனன் என்ற வரலாறும் உண்டு.